அது சாவுக்குருவிம்பாங்க. அது சாவு பறவை அப்படின்னு நம்ம ஊர் கிராமங்கள்லையும் கத்தும். அது அது கத்துனா சாவு செய்தி ஏதோ ஒன்று வருதுன்னு சொல்லுவாங்க.
கெட்ட வேலை ஒன்று நடக்கும்
கத்துறது நல்லது, ரெண்டில் ஒன்று இருக்கும் அப்படின்னு.
நடக்கும்
அப்போ அது வந்து கத்துது. நாங்கள் இருந்த ப படுத்திருந்த பகுதியில் கத்துது. அப்போ வீரப்பன் சொல்கிறாரு, ஒன்று காவல்துறை வரணும் காலையில் வரும், இல்லைன்னா நமக்கு செய்தி நல்ல செய்தி வரும், காத்திருப்போம் அப்படிங்கிறாரு.
இங்கே வரும்
அதே மாதிரி அவங்க வராங்க. வந்துட்டான் ராஜகுமார், த போரில் தண்ணி கிடச்சிருச்சு, தண்ணி பார்க்கறது ராஜகுமார் வரா வந்துட்டாப்லன்னு சொல்கிறாங்க. ரைட்டு,
முதல் நாள் இரவு தங்குறீங்க, மறுநாள் செய்தி வந்துடுது.
செய்தி வந்துடுது. நடக்கிறோம், மழை, மழையில் நனைஞ்சிக்கிட்டே போகிறோம், நனைஞ்சிக்கிட்டே போகிறோம். அவங்க ஊர்க்காரங்க ஏற்கனவே பேசி வச்சிருந்த மாதிரி தகவலில் விட்டுறது சமைச்சு இரவு சமைக்க சொல்லிவிட்டு அங்கே போகிறோம். அந்த பகுதிக்கு போன உடனே ராஜகுமாரோட பழைய வீடு அந்த சைடில் இருக்குது, ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கும். புதிய வீடு இந்த பக்கம் இருக்குது. இடையில ஒரு சின்ன ரோடு. அவர் பழைய வீட்டில் தான் இருந்தார். அதை போய் கூ கூப்பிட்டோன்னே ராஜகுமார்லாம் பெருசாக இது பண்ணிக்கல, எதிர்ப்பு இல்லை.
எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
அன்றைக்கி அவங்க தருமபுரியை சேர்ந்த ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க கரும்பு வெட்ட அவர் வீட்டில் இருக்காங்க.
தோட்டத்தில் கரும்பு வெட்ட வந்தவங்க அங்கே தங்கியிருக்காங்க.
அவங்க ஷெட்டில் தங்கியிருக்காங்க. அவங்களாம் வீரப்பன் மற்றவங்கள பார்த்தோன்னே சந்தோஷம் சிரிக்கிறாங்க. ஒரு சம்பவம் நடக்குது, ராஜகுமார் வீட்டிலலாம் அழுகுறாங்க, கத்த பதற்றம் கத்துறாங்க. அது அதெல்லாம் எதிர்பார்க்கல. வீரப்பன் பார்த்துட்டு ஒரு சந்தோஷத்தை அதெல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. நான் தான் அந்த வாசலில் நிற்கிறேன், எல்லாரும் வெளில ஒரு காவல் இருக்கு.
காவல். ராஜகுமார் அழைச்சிட்டு வர்றதுக்கு உள்ளே போனது வீரப்பன் சேத்துக்குழி தோழர்கள் கொஞ்சம் பேர் போகிறாங்க.
வீரப்பன் சேத்துக்குழி கொஞ்சம் பேர் போகிறாங்க. கொஞ்சம் அதுக்கு முன்னாடி நாங்கள் பழைய வீட்டிலேயே கொஞ்சம் பேர் பிடிச்சிட்றோம். ஒரு பத்து பேர்கிட்ட சாப்பிட்டு வீட்டுக்கு இருந்தாலும் வர்றாங்க, படுக்க வராங்க.
புது வீட்டில் படுக்க வர்றாங்க
அங்கே தான் நாகப்பா மற்றவங்க ராம்கேஸு நாகராஜ் இங்கெல்லாம் பிடிச்சி வைக்கிறோம். அப்போ அவங்கெல்லாம் கேட்குற ராஜகுமார் யாருன்னு கேட்குறோம். எங்களுக்கு ராஜகுமார் யாருன்னு தெரியாது. ராஜகுமார் யார் கேட்குறோம், அவர் அந்த வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இப்போ இங்கே ஒரு டீமை உட்கார வச்சுட்டு ஒரு நாலு அஞ்சு பேர் தான் அந்த பக்கம் போகிறோம். இப்போ அந்த பக்கம் போன உடனே ராஜகுமார் கூப்பிட்டோடனே என்ன பிரச்சனை, நான் வெளில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாப்புல. ராஜகுமார் வெளில வந்துடுறாரு.
வீட்டுக்கு வெளியில்.
அதுக்கு முன்னாடி ஒரு கேசட் ஒன்று பேசி வச்சிடறோம். நாங்கள் எங்களோட கோரிக்கை என்ன நாங்கள் சொல்லுவோம், அதை நாங்கள் வந்து தமிழக முதலமைச்சர்கிட்ட இது கர்நாடக முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும் இதை அப்படின்னு சொல்லி பேசிட்டு ராஜகுமார் மனைவிகிட்ட கொடுக்குறோம். கொடுத்துட்டோம். அவங்க பர்வதமாக வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு புது வீடு வரோம், எனக்கு யாராவது உதவிக்கு ஆள் தேவைன்னா நீ கூப்பிட்டுக்கோ அப்படின்னு கூப்பிட்றோம். இப்போ நாகப்பாவை கூப்பிட்றோம். அப்போ இவன் யாருன்னு கேட்குறான், அவங்க அண்ணன் பையன் ராகேஷ்,
அவரும் நானும் வரேங்கிறார்.
அவர் வரேன்றாரு. அவங்க மச்சான், மச்சான்னா சொந்த அக்கா பையன்தான் கோ கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் அவரும் வரான்றாரு.
கோவிந்தராஜ்.
இங்கே எல்லாரெல்லாம் வர முடியாது, நடக்கக்கூடிய ஆள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆள் எல்லாம் அதுக்கு நிறைய ப்ரொஃபஸர்ஸ் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க அவர் கூட உறவினர்கள் எல்லாருமே நான் வரேன் நீ வரேன் அவரை கூட தனியாக அனுப்ப மாட்டேன்லாம் சொல்கிறாங்க.
உறவினர்கள்.
எல்லாரையும் போங்க அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே நாலு பேரை மட்டும் கூட்டிகிட்டு வரோம். அந்த வீடு இப்படி திரும்புகிற கட்டியுமே ராஜகுமார் சொல்லிடுறாப்புல, இந்த பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் தேவை என்னன்னு சொல்லுங்கள், அதை இங்கேயே பேசி முடிச்சுக்கலாம், இது வெளியில் தெரியாமல் பண்ணிப்போம், இங்கேயே முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்கிறாப்புல.
சத்தம் இல்லாமல் முடிச்சுக்கோ நமக்குள்ள.
அது என்ன தேவைன்ற நாங்கள் சொல்கிறோம், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு பேசி கூப்பிட்டு வரோம். கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல வந்து சாப்பிட்றோம். இரவு கொஞ்சம் தூரம் தள்ளி படுக்கிறோம்.
மழை இந்த நேரம் கொஞ்சம் குறைஞ்சிருது.
மழை இல்லை மழை இல்லை சாப்பிட்டு ஊர் மக்கள் சோறு எங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்களாம் அனுப்பிச்சிட்டு நாங்கள் காட்டுக்குள்ளே போயிடுறோம். காட்டுக்குள்ளே அந்தாண்ட போகிறோம். விடிஞ்சு விடியலை ஒரு ஆறு ஏழு மணி கூட இருக்காது. நம்ம இருந்த பகுதியிலேருந்து பார்த்தாலே கொடநாடு எஸ்டேட் தெரியும்.
மாயாற்றுக்கு அந்த பகுதியில் இருக்கிற இடம் இங்கிருந்து பார்த்தா தெரியும்.
இங்கேருந்து பார்த்தாலே ஜெயலலிதா வீட்டில் லைட்டு போட்டாங்கன்னா நமக்கு தெரியும்
இந்த உயரமான பகுதி அந்த உயரமான பகுதியும் தெரியும். கொடநாடு
கொடநாடு எஸ்டேட்டுன்னு. அப்படியே பின்பகுதியில் நம்ம இருந்தது. சிஎன்என் ஹெலிகாப்டர் வருது, அந்த ஹெலிகாப்டர்லேயே சிஎன்என்னு எழுதியிருக்கான். அது திரும்பி மேலே பார்த்தா ஹெலிகாப்டர் பறந்துக்கு பறக்குது, இங்கே வர்றாங்க. நைட்டு வந்து காலைல நியூஸில் கர்நாடகாவில் ஒரு நா தமிழ்நாட்டை குத்தி கொன்னுட்டாங்கன்னு நியூஸ் காலையிலேயே. அப்படியே உட்காந்துறோம், ஒரு இடத்துல இருக்கோம்.
நம்ம எதிர்பாராத ஒரு நிகழ்வு அங்கே நடந்துட்டு இருக்கு.
நிகழ்வு நடந்துருச்சு, எதிர்பார்க்கல.
இதை நீங்க எதிர்பார்க்கல.
இதுக்கு முன்
ஆனா ராஜ்குமார் சொல்றார்,
இல்லை அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு செய்தி தான் செய்தியில் தான் வருது. இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன ஒரு சம்பவம் என்னன்னா, நாங்கள் nakkheeran கோபால்கிட்ட ஒரு உதவி கேட்குறோம். உதவி கேட்டு ஆள் அனுப்புகிறோம். ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுங்க, கொஞ்சம் சிரமமாக இருக்குது, இந்த பணம் நாங்கள் வந்து திரும்ப ஒரு கொஞ்ச நாளில் திருப்பி கொடுத்துருவோம், எங்களுக்கு கொஞ்சம் உதவி தேவைப்படுது, நான் ஒரு பண்ணுறோம் பண்ணிட்டு உனக்கு பெரிய செய்தியை சொல்கிறேன்னு சொல்லி அனுப்புகிறாரு. கோபால்கிட்ட எங்கள்கிட்ட பதில் என்ன வருதுன்னா, ஜெயலலிதா என் மேலே நிறையா வழக்குகள் போட்டாங்க, என்கிட்ட பணம் இல்லை, நானும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாரு. இப்போ ராஜகுமாரை கடத்தி கடத்தலில் அவர் வந்து தூதுக்குழுவில் கூப்பிட்றது யாருக்குமே விருப்பம் இல்லை,
காட்டுக்குள்ள இருந்தது வீரப்பன் உள்ளிட்ட யாருக்குமே விருப்பம்.
யாருக்குமே இல்லை, வீரப்பனுக்குமே இல்லை, யாருக்குமே இல்லை. நாங்கள் வேறு குழுக்கள்லாம் ரெடி தயார் பண்ணி வச்சு மனசில் வச்சுருந்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரச்சனை இப்படி ஆயிடுச்சு. நாங்கள் ராஜகுமார் கடத்தின பகுதியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கூட நாங்கள் போகலை, பக்கத்துலேயே தான் தங்கிட்டோம். இது என்ன பண்ணலாம், தமிழில் கொன்னுட்டாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி காவிரி நடுவர் மன்ற கூட்டம் நடக்க வாஜ்பாய் தலைமையில் கூட்டத்துக்கு டெல்லியில் கருணாநிதி முதலமைச்சர் ஐயா கலைஞர் போயிடுறாங்க.
டெல்லியில்
எஸ் எம் கிருஷ்ணா வந்து நான் வர முடியாது, அந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. ஆனால் நான் இந்த ராஜகுமார் கடத்தப்பட்ட உடனே காலையிலே அவர் தனி ஹெலிகாப்டர் மூலியமாக சென்னைக்கு வந்து முதல்வரை சந்திக்கிறார்.
இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. தனி விமானம்,
ம் விமானத்துலேருந்து சந்திக்கிறார். அப்போ தான் ராஜகுமாரோடைய ஒர்க், அவருடைய இது என்னங்கிறது நமக்கு தெரியுது. கர்நாடகம் முடக்கப்படுது, பந்த் அறிவிக்கிறாங்க, ரைட்டு,
பள்ளி கல்லூரி விடுமுறை, போக்குவரத்து நிற்குது, ரயில்வே போக்குவரத்து நின்றுது, ஒயின் ஷாப் காலவரையற்ற மூடப்படுது, திரைப்படம் ஷூட்டிங் காலவரையற்ற நிறுத்தப்படுது,
விடுமுறை, இதெல்லாம் அன்னைக்கே நடக்குது. அதெல்லாம் இந்த தகவல் ஒன்று எங்களுக்கு நாங்கள் சரி இதை நம்ம அரசியல் படுத்தணும், என்ன அரசியல் படுத்தலாம் அப்படின்னு சொன்னோடனே கோவிந்தராஜ் நாங்கள்லாம் உட்காடுறோம். நீண்ட காலமாக கர்நாடகாவில் திருவள்ளுவர் ஐயா சிலை திறக்கப்படலை, அது மூடிய வச்சுருந்தாங்க. அது திறக்கணும் உடனடியாக பத்து டிஎம்சி தண்ணி நைட்டே திறக்கணும். ஒன்று மா பூஞ்ச மாஞ்சோலையில் தேயிலை தோட்டத்தில் அடித்து கொல்லப்பட்டாங்க, அவங்களுக்கு உடனடி இழப்பீடு கொடுக்கணும்.
தேயிலை தோட்ட தொழிலாளருக்கான பிரச்சனை.
தேயிலை வேற்று இலை வேற்றத்தை கொடுக்கணும்,
அப்போ வந்து விலை ரொம்ப ரொம்ப அஞ்சு ரூபாய்க்கு கீழே இருக்கு.
குறைவாக இருந்தது. மைசூரில் ஐந்து தமிழர்கள் அடித்து கொல்லப்பட்டாங்க, அவங்க வீட்டுக்கு இழப்பீடுகள் கொடுக்கணும்.
தொண்ணூற்றி ஒன்று கலவரத்தில்
ஆ தடாவில் விசாரிக்கப்படாமலே வந்து கர்நாடக சிறையில் இருக்க நூற்றுக்கும் நூற்றுக்கும் மேற்பட்டவங்க தனி குழு அமைச்சு
வீரப்பன் வழக்கில் ஒரு ஐந்தாறு கோரிக்கைகள் பொதுவானதாக இருந்து அதுக்கப்புறம் வீரப்பன் தொடர்பான கோரிக்கை
வீரப்பன் தொடர்பான அந்த அவங்களை விசாரிக்கப்படணும். சதாசிவன் கமிஷன் முடக்கப்பட்டிருக்கு, அந்த சதாசிவ கமிஷனை மீண்டும் திறக்கணும், அது உண்மை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு பதிமூணு கோரிக்கைகளை நாங்கள் எல்லாத்தையும் அரசியல் ரீதியாக வைக்கிறோம். அங்கே அரசியல் படுத்துகிறோம். அரசியல் படுத்திட்டு ஒரு கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் பணம் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பண தேவையும் அதில் நாங்கள் வச்சிடறோம், கோரிக்கை வைக்கிறோம்.
ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
கோரிக்கை வச்சுட்டு திரும்பவும் தொலைக்காட்சி நூறுக்க வரோம். அன்று இரவு நான், கோவிந்தராஜ், செத்துக்குழி கோவிந்தண்ணன் மூன்று பேருமே எங்கே ராஜகுமாரை கடத்தினோமோ அங்கேயே வரோம்.
அதே இடத்துக்கு வரீங்க.
அங்கேயே வந்து கோவிந்தராஜை வெளியில் அனுப்பணும். என்ன செய்யலாம், தலைவாடியில் பஸ் போக்குவரத்து ரொம்ப குறைவாக இருக்குது, பத்து மணியோட முடிஞ்சிடும், இது பிரச்சனை ரொம்ப பிரச்சனை ஆகிடுச்சு, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, இவர் வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உடனே கோவிந்தராஜை வெளியில் அனுப்பிடுறாங்க.
அந்த தொடர்பாளர்கள்
தொடர்பாளரை வெளியில் அனுப்புகிறாங்க. இனியன் தான் அவர் தான் நல்லா அரசியல் தெரிஞ்சார். அவர் எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் புதுச்சேரியில் சுகுமாரன் அவங்க சந்தித்து உளவுத்துறையில் கோரிக்கையில் ஒரு உளவுத்துறை ஈஸ்வரமூர்த்தி ஐயா மூலியத்த மூலியமாக அது வெளியிடப்படுது.
கோரிக்கைகளை வெளியிடுறார்.
அப்புறம் அந்த தகவல் வெளியே போ போயிடுச்சு. கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்க. இதுக்கு இடையிலேயே வந்து எங்களையும் ஆலோசிக்காமல் அரசு என்ன பண்ணுது, nakkheeran வந்து தூதுக்குழுவாக போவாருன்னு சொல்லி அறிவிப்பு
வெளியுலகத்தில் அறிமுகமானவர் அப்படிங்கிற வகையில் அவர் தான்
அவர் அறிமுகம் அவரை சொல்லிடுறாங்க. அப்போ நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், வரவே கூடாது, நம்ம பணம் கட்டோம், நம்ம சொத்து கஷ்டப்படும் போது அவன் வந்து வரல, இந்த நேரத்தில் வீர கோபாலெல்லாம் இங்கே உள்ளே கொண்டுட்டு வரக்கூடாது, நம்ம குழு யார் வரணும்னு நம்ம முடிவு பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் ஒரு அஞ்சு பேரை சொல்கிறோம். தற்காலத்தில் அவங்க தான் வந்து மீட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் சொல்லும் போது மாறன் இல்லை, இது அரசே முடிவு எடுத்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம மாற்றணும்னா இது வேறு மாதிரி கொண்டு போவாங்க, இருக்கட்டும், அவர் அரசுக்கும் நமக்கும் அறிமுகமான நபராக கூட இருக்காப்புல, இந்த ஒரு முறை பார்ப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லி
நம்ம ஏற்கனவே மனதில் திட்டமிட்டு வச்சிருக்கிறத மாற்றி இதையே ஏற்றுக்குவோம்.
ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வராங்க.
மனநிலைக்கு வர்றாரு, சொல்றாரு.
ம் சரி, இந்த அப்புறம் நடந்தால் உங்களுக்கே நல்லாவே தெரியும் என்ன நடந்தது.
முதல் சந்திப்பு, ரெண்டு சந்திப்பு, மூணு சந்திப்பு
அது கோபால் வந்ததும் என்ன பண்ணார், வெளியில் வந்து அவர் எல்லாரையும் வாடா போடாங்கிறதும் வீரப்பன் அப்படின்னு பேர் சொல்கிறது அதெல்லாம் நடந்தது. உள்ளே வந்து அவர் வந்து நெடுகால விழுந்து அவர் காலை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கீழே விழுந்து கும்பிட்டு தான் எழுந்திருப்பாப்புல. அப்போல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயங்கள்லாம். நாங்கள் இன்னைக்கு ஒரு கே கோரிக்கையை வெளியிட்டோம்னா அவர் ஈரோடு பகுதிகள் வந்து மூன்று நாள் தங்கி இருந்து அதெல்லாம் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் அரசுக்கு சேர்க்க நாலு நாளைக்கு ராஜகுமார விடுதலையும் நூற்றி எட்டு நாள் வரைக்கும் இழுக்கடிச்சதுல மிகப்பெரிய பங்களிப்பு கோபாலுக்கு உண்டு. ஏன்னா இதெல்லாம் ஒரு நாலு நாளில் அஞ்சு நாள்லேயே முடிய வேண்டிய பிரச்சனை தான் விவகாரங்கள்.
விவகாரங்கள்.
முதல்ல முடிஞ்சிருக்கும், முதல் சந்திப்பு ரெண்டாவது சந்திப்புலேயே முடிஞ்சிருக்கணும்.
முதல் சந்திப்புல நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறதுலேயே ஒரு பெரிய இடர்பாடு ஏற்பட்டது. ஒரு தொடர்ந்து மழை பெஞ்சது அந்த நேரம்,
மழை பெஞ்சுது, நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் வரும்போது நம்ம தலைமலைக்கு மேலே தான், தலைமலை சைடில் தான் இருக்கிறோம்.
நெய்தாளபுரம் பக்கம் தான்.
இதால் பார்க்கும்போது தலைமலையில் தான் இருக்கிறோம். அது எல்லாமே வாகன போக்குவரத்து உள்ள ஏரியாவில் தான் இருக்கிறோம்.
அந்த பகுதிக்கு அந்த நேரத்தில் உளவுத்துறை வந்தாங்களா?
உளவுத்துறையெல்லாம் வரல, காவல்துறை.
வரல.
ஏன்னா ராஜகுமாருடைய உயிர் வந்து மிகப்பெரிய மதிப்பற்றது கர்நாடகாவுக்கு.
கர்நாடகாவில்
அதே மாதிரி அங்கே உள்ள தமிழர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுங்கிறது இரண்டு அரசுமே உணர்ந்துச்சு. மத்திய அரசும் வந்து இதில் தலையிடவே இல்லை. தலையிடாமல் இதை பிரச்சனை முடித்தா போதுன்ற நிலையில், ஏன்னா பிஜேபி வந்து அங்கே அங்கே அவங்களுக்கு ஒரு கான்செப்டில் இருந்தாங்க, சிக்கலில் இருக்காங்க.
சிக்கல்ல இருக்காங்க.
அப்போ இது வந்து அரசியல் ரீதியாக பார்த்தா மத்திய அரசு முழு ஆதரவு.
அது நடக்குது. நாங்கள் வச்ச கோரிக்கைகளில் சிறையில் உள்ள ஒரு சில பேரை விடுதலை செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம்.
முத்துக்குமார், மணிகண்டன், சத்தியமூர்த்தி, பொன்னிவளவன், ரேடியோ வெங்கடேசன் ஐந்து பேரை விடுதலை செய்யணும்.
ம் ரேடியோ வெங்கடேசன் விடுதலை செய்ய சொல்கிறோம். அப்போ ரேடியோ வெங்கடேசன் தடா வழக்கில் இருக்கார்.
பூந்தமல்லி
இப்போ இந்த தடா வழக்கில் இருந்தனால இந்த வழக்குலேருந்து விடுதலை யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. கர்நாடகாவில் ஒருத்தர் அவர் தாக்கல் பண்ணும்போது நீதிபதி பருச்சா இந்த வழக்கை விசாரிக்கிறாரு. அந்த வழக்கை விசாரிக்கும் போது விடுதலை செய்யணும்னு சொல்லி மத்திய அரசு எல்கே அத்வானி தான் இப்போ உள்துறை அமைச்சராக இருந்தார். அவங்க எல்லாம் ஒரு சப்மிட் பண்ணுறாங்க. காந்தகார் விமானங்கள் கடத்தப்பட்ட நேரத்தில் ஆப்கானிஸ்தானில் வந்து இந்த மாதிரி சிறைவாசிகளை வந்து விடுதலை செஞ்சு ச சந்திச்சிருக்கோம், இந்த மாதிரி விடுதலை செய்கிறதுல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு திருப்பூர்.
விடுதலை செஞ்சது அரசே செஞ்சுச்சு.
இது நான் கடைசி கட்டத்துக்கே வந்துட்டேன். அப்போது வந்து பரூச்சா நீதிபதி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது நாடு விட்டு நாட்டு பிரச்சனை, இது உள்நாட்டு பிரச்சனை, முடிஞ்சால் பேசி தீர்க்க பாருங்கள், இல்லைன்னா இராணுவத்தை அனுப்பி நீங்கள் இதை மீட்க பாருங்கள்.
இது உள்நாட்டு
ஒரு நபருக்காக இது பண்ண இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம் ஆகிடும், இதை முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்துடுது.
நீதிமன்றம் சொல்லுது
அப்போ இது மூன்றாவது கடைசி கட்டத்துக்கு அப்போதான் ராஜ்குமார் விடுதலைக்கான நெருக்கடி அரசுக்கு வருது.
வருது.
அதில் வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதுக்கு முன்னாடியே முடிச்சிருக்கலாம்.
அதுக்கு முன்னே முடிச்சிருக்கலாம்
ஏன்னா மணிகண்டன் அப்பாவும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தடை வாங்குறாரு, விடுதலை செய்யக்கூடாது என் பையன் சொன்னாங்க.
கூடாத என் பையனான்ட்டு.
அவங்களுக்கு இது நடக்குது. இது அரசு தூதுக்குழுவாக ராஜகுமார் கோபால் வந்தாலுமே திரு கோபால் வர்றதுக்கு வந்த பிறகு நிறைய அதுக்கப்புறம் டாக்டர் பானு, கொளத்தூர் மணி அண்ணா, கர்நாடகா டிஜிபி பையன் மணி, கர்நாடக தமிழ் கர்நாடகா தமிழ்ச்சங்க சண்முக சுந்தரம், அவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையிலே வராங்க.
சண்முகசுந்தரன்
இவங்கெல்லாம் கோடி கோடி ரூபா ரூபா இன்சூரன்ஸ் பண்ணி அப்படி இப்படி நிறைய பில்டப்லாம் பண்ணிட்டு தலைவர் வந்தார்.
கோபால்
ஆமாம், அவங்கெல்லாம் சாதாரணமாக வந்து சந்திக்கிறாங்க எங்களை. அந்த சந்திப்பெல்லாம் அவங்கெல்லாம் நிறைய சந்திப்புகள் நடக்குது. நிறைய அரசு ரீதியாக பேசுகிறாங்க. அப்போ அரசுக்கிட்டே இருந்து நாங்கள் பேசுகிறோம், நேரடியாகவே பேசுகிறாங்க.
தூதுவர்கள் மூலமா பேசப்பட்டதை விட்டு நேரடியாக நீங்களே பேசுறதுக்கான சூழல் வருது.
நேரடியாக பேசுகிறது தான் நிறைய நடந்தது, நேரடியாக தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் கடைசி கட்டத்தில்.
கடைசி கட்டம்
அப்போது முதல் தூதுக்குழு பிரச்சனை நடந்து வந்துடுறாரு. ரெண்டாம் முறை சந்திக்கிறோம். ரெண்டாவது முறை சந்திக்கும் போதே தொகை உள்ளான பணம் அனுப்பிடுறாங்க. முதல்ல பணம் அனுப்பிடுறாங்க, ஒரு அஞ்சு கோடி ரூபா ஃபஸ்ட்டு வந்துடுது. திரும்ப கொஞ்சம் பணம் அனுப்புகிறாங்க. திரும்ப பணம் அனுப்பும் போகிற அன்று இரவு தான் வந்து நாகப்பா வந்து புதுப்பேர்கடவுலேருந்து தப்பிச்சிட்றாப்புல.
தப்பிச்சிடுறாரு.
அவர் தப்பி போகிறவங்க எங்களுக்கு கொஞ்சம் தூரம் சத்தம் கேட்குது, இது மான் ஓடுன்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். திரும்ப காலை போய் பார்க்குறோம், காலடி தடத்தெல்லாம் ஓட்டி பார்க்குறோம், இங்கே இப்போ தான் ஓடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம் நாங்களும் விரட்டி போயிட்டோம்.
திரும்ப வரோம். கோபால்லேருந்து எல்லாரையும் பிடிச்சி உட்கார வச்சிடறோம். முதல் வந்த பணம்லாம் போயிடுது, டிஸ்பேஸ் ஆகிடுது.
டெஸ்பாஸ் ஆயிடுது.
இரண்டாவது வந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் வரும்போது எடுக்க போனப்போ தான் அப்போ சொல்கிறாங்க, இரவு நீங்கள் போயிடுறீங்க.
நான் நான் வெளியில வர்றேன், நீ நானும் இனியனும் வெளியில வர்றோம். நீங்க கிட்டத்தட்ட சேத்து வீரப்பனும் அந்த முகிலங்கிற ஒரு தம்பியை தவிர மீதி எல்லாமே நம்ம வந்துட்டோம். புதுப்பீர் கடை வழி எங்க இதை எடுத்துக்கிறதுக்காக வந்துடுறோம்.
ம்
அங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
இல்லை, வீரப்பனும் அது ஒரு பையன் தான், கடலூர் பையன் தான் இருக்கான், ரெண்டு பேர் இருக்காங்க.
புது பையன் ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
அப்போ வந்து புது பையனை விட வேண்டாம், செல்வம் இல்லை அன்றில் ஒரு அனுபவம் உள்ள ஆள் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
யாரோ ஒருத்தர் இருக்கட்டும். யார் சொல்றா? மாறன் தோழர்,
மாறன் தோழரும் மற்றவங்க எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ வீரப்பன் தான் சொல்கிறாரு, வயிற்று தூக்கிட்டு வரணும், நீங்களாம் தூக்க மாட்டீங்க, செல்வம்லாம் நல்லா வயிற்று தூக்குவான், வயிற்று தூக்குற ஆளாக கூப்பிட்டு போ, நீங்கள் பையனை வச்சு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு.
எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளா போட்டோம்.
நாகப்பா தப்பிச்சிடுறான், முயற்சி நடக்குது. அப்போ வீரப்பன் வந்து தாக்குதல் நடத்தி கட்டி போட்டுறாப்புல
நாகப்பாவை
நாகப்பாவை. நாகப்பாவை கட்டி போட்டு அவரால் முடியல, படுத்துடுறாரு. காலையில் நாங்கள் போய் பார்க்குறோம், அந்த இடம் ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன நடந்துட்டு கேட்குறோம்.
ஒரு அலங்கோலமா இருக்கு,
அது ஒன்றும் இல்லை, அலங்கோலமாக இருக்குது. வீரப்பனுக்கும் கொஞ்சம் காயங்கள்லாம் இருக்குது.
கையில தலையில இல்லை
ம் தலையில் இல்லை, கையில் மட்டும்தான் காயம் இருக்குது. இது என்னன்னு கேட்குறோம். இல்லை அந்த பையனுக்கு பைத்தியம் முடிச்சிச்சாட்டிருக்கு, கட்டி போட்டிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. போனால் கட்டு அவுந்துருக்கு, கட்ட ஆள் இல்லை.
ஆள் இல்லை,
சரின்ட்டு நானும் கோவிந்தனும் சித்துக்குள்ளி கோவிந்தனும் அடி ஓட்டுறோம். அடி ஓட்டுறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. எப்பயுமே இரவில் பனி படர்ந்துருக்கும். அந்த புல் மிதித்தோம்னா அதை வந்து புல் மடங்கி இருக்கும்.
மடங்கி இருக்கும்.
அது அந்த மாதிரி அது அடி ஓட்டல். அந்த அடி பின்னாடியே போகிறோம். அடி ஓட்டு போனால் அந்த நாங்கள் நைட்டு படுத்துற இடத்துல கல் சரிஞ்சது அதெல்லாம் இந்த வழியாக தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு
நீங்க படுத்திருந்ததுக்கு மேல இருந்தா அவன் டைவர்ட் ஆகிறான்.
டைவர்ட் ஆகி போயிருக்கான். இப்போ அந்த பகுதியெல்லாம் நாங்கள் திரும்ப போகிறோம். புது பேர் இடம் வரைக்கும் போயிட்டோம். அங்கே மாடு மேய்க்கிறவங்களை கேட்குறோம், அந்த போடுறான் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஊருக்குள்ளே போயிட்டான் அவன் நேரம்.
இது கிட்டத்தட்ட விடிந்தும் விடியாத நேரம்,
சரி இப்போ ஆள் வெளில போயிட்டான், ஊ இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, வாங்க திரும்ப போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போகிறோம். போகிறோம் கொலவெறி
ஏழு மணிக்கு மேல ஆயிடுக்கும். நீங்க திரும்பி போகும்போது
இல்லை இல்லை அதெல்லாம் ஆறு மணிக்குள்ளே தான். நாங்கள் நாலு மணி நாலரைக்கு தான் போயிடுறோம்.
எந்திரிச்சிங்க
பார்க்குறோம், மாறன் தையல் போட்டுட்ருக்காரு கையில்.
கையில.
ராஜ்குமார் மற்றவங்கெல்லாம் உட்கார சொல்லி உட்காந்துருங்க உட்காருன்னு சொல்கிறோம். அப்போ எங்கள்கிட்ட ஹேண்ட்கப் இருக்குது. ஹேண்ட்கப் எல்லாம் பிடிச்சி ஹேண்ட்கப் போடுறோன்ட்டு எல்லோரும் பிடிச்சி ஹேண்ட்கப் போட்டுறோம். கோபாலுக்கு ஒரு அறை விழுவுது. அந்த ஆள் சுப்பை கூட்டிகிட்டு கிளம்பணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்போ நீ அப்படிலாம் போயிட முடியாது, நீ தான் அவுத்து விட்ருக்க, உன்னால் தான் தெரியும்னு அப்படின்னு வீரப்பன் சொன்னது தான், கோபாலுக்கு தெரியும்னு சொல்கிறாரு. நீ தான் அவுத்து விட்ட, நீ இங்கே இருந்தால் தப்பிச்சு போக முடியாது உட்காரான்னு சொல்லி நான் தான் அடிக்கிறேன் கோபாலை. அடித்து உட்கார முதல்ல அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடறேன். உட்காந்துட்டாப்புல. மறு பேச்சுக்கே அங்கே வேலை இல்லை. சுப்புலாம் ஒன்றும் செய்யலை. சுப்புன்னா அப்படியே நிற்கிறாப்புல. சுப்பு கொஞ்சம் கால் இதாக இருக்கும்ல, சுப்பு நின்றுட்டே இருக்காப்புல. கோபால்லாம் உட்கார வச்சிடறோம். உட்கார வச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து அந்த பணத்தை எல்லாத்தையும் எடுக்கிறோம்.
இந்த கட்டத்தில் விசாரிக்கிறீங்க, முகிலங்கிட்ட விசாரிச்சா தெரியும் என்ன நடந்தது என்னங்கிறது.
நடந்தது எல்லாம் சொல்கிறான். இப்போ ந தாக்குதல் நடந்தது போனது மாதிரி பண்ணது எல்லாம் சொல்கிறாங்க. உடனே பணத்தெல்லாம் மாற்றுறோம் ஒரு இடத்துக்கு. அது ரொம்ப கஷ்டம் அன்றைக்கி நடந்தது. மாற்று மாற்றினா மட்டும் பத்தாது,
உணவுப் பொருள் இது எல்லாமே இருக்குது, பணம் எல்லாமே கிடக்கு,
ஒட்டுமொத்த பணத்தையும் கொண்டு போய் புதைக்கணும்.
பாதுகாக்கணும்.
அதுக்கு குழி நோண்டணும்.
இங்கே இருக்கிற பிரச்சனை ஏற்கனவே தப்பி போன நாகப்பா இடத்த சொன்னாலும் சிக்கல்,
காவல் ம் சொல்லுவான், சொல்லாததுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் சொல்லிட்டாலும் பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறதுனால சேஃப் ஆகணும்.
நம்ம சேஃபாகணும்.
முதல்ல பணத்தை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல குழி நோண்டி ஒரு ஐ நாலு ஐந்து அடி குழி நோண்டி மொத்தம் அஞ்சு கோடி ரூபாய் பணத்தையும் புதைச்சிட்டு அந்த பேரல் அது பணம் பாதுகாக்கப்பட்டு அதை புதைச்சிட்டு அதை சரி பண்ணி திரும்ப உணவுப் பொருள்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு திரும்ப ஆளை கூட்டிகிட்டு கிளம்பணும். நாங்கள் யார்கிட்டையுமே அடித்ததோடு சரி, கோபால்கிட்ட பேச்சு இல்லை. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறான். வீரப்பன் அவன் தொட்டு விட்டுரு நாயை இது அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஒரு பேச்சுவார்த்தைக்காக வந்த தூதுவர் அப்படிங்கிற அந்த மரியாதையெல்லாம் இல்லை, போயிட்டது.
இல்லை, ஆ இதெல்லாம் இல்லை, இது ஆரம்பத்தை குழுவுக்கு கூப்பிடுங்கிற எண்ணமும் இல்லை.
முதல்லயே இல்லை,
அப்புறம் அவனை தொட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் யாரும் எதுவுமே சொல்லலை. அவன் சுப்பை கூட்டிகிட்டு, சுப்புக்கு காடு நல்லாவே தெரியும், ஏன்னா அவர் அந்த பகுதியில் வந்து போனவர்.
வந்து போனோம்,
ரெண்டாவது நேராக இறங்கினாலே காடு ஊருக்கு போயிடும்.
அவ்வளோதான். அது செம்மலையிலேருந்து நேராக கீழே இருக்குன்னா பீர்க்கடை வந்துடும்,
புது பேர்கடை பேர்கடை வந்து அந்தாண்ட போலீஸோட ஃபயர் ரேஞ்ச் இருக்குது, ஃபயர் ரேஞ்சுக்கு இருக்கும், அதில் வழி தெரியும், அவங்க போயிடுவாங்க. அது ஒரு வழி பிரச்சனை இல்லை. டக்குன்னு சுப்பு கூப்பிட்டு கிளம்பிடுறாப்புல. நாங்கள் அந்த பகுதி வழியாக திரும்பவும்
இடம் மாறணும்,
இடம் மாறுறோம். இரவு ஃபுல்லாக கொஞ்சம் நடக்கணும். இரவு ஃபுல்லாக நடந்து பண்ணாரி அம்மன் காட்டுக்கு பண்ணாரி கோயிலுக்கு மேல் பகுதியில் முதல் சுற்றுக்கு அந்தாண்ட பகுதியில் வளவுக்கு போயிடுறோம். ஏன்னா இதுக்கு இந்தாண்ட பைபாஸ் ரொம்ப இருக்கும், அந்த இடம் தான் கொஞ்சம் குறுகலான பைபாஸில் திரும்புகிற மாதிரி இருக்கும்.
சின்ன ரோடாக இருக்கு,
ஆ அப்புறம் இடத்த பார்த்து அந்தாண்ட மாற்றிடுறோம். அதுக்கப்புறம் அந்த சைடுக்கு போயிடுறோம். ஆ ஆ சிக்கரசம்பை சமதள பகுதிக்கு வந்துடுறோம்.
சிக்கரசம்பாளையங்காட்டுக்கு போயிடும்.
சமதள பகுதிக்கு வந்துட்டு திரும்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் உடனே குளத்தூர் மணி அண்ணன் மற்றவங்கள்ட்ட
இல்லை, இதுக்கு இடையில நானும் இனியனும் வெளியில் வந்துடுறோம், கோபாலும் சுப்பு வெளியில் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியுலகத்துக்கான தொடர்பு முழுமை நின்று போயிடுது. வெளியில இருந்த ஆள் உள்ள வர்றதுக்கு வெளியில் இனியன் நீங்கள் தான் புதுசாக வரணும்.
நின்று போயிடுது, வழி இல்லை இல்லை.
அப்போ நீங்கள் தான் வர்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்போது நான் வரல. நீங்கள் வந்து என்னை கொண்டு வந்து விட்டது வந்து ஒரு மூணு நாள் பிறகு, மூணு நாள் லீவில் வரேன் வீட்டுக்கு போக சொல்லி நீங்கள் என்னை கொண்டு வந்து ஈரோட்டில் இறக்கி விட்டு போனது அது வேறு.
பிறகு பிறகு ஓ, அப்போ அன்றில் தான் வெளியில் வர்றாரு.
அன்று.